ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். லங்கா விராமம் ரணரங்க பீமம் ராஜீவநேத்திரம் ரகுவம்சமித்ரம் காருண்யமூர்த்திம் கருணா பிரபூர்த்திம் ஸ்ரீராமச்சந்திரம் சரணம் பிரபத்யே. லங்காபுரியை அழித்தவனும் யுத்த களத்தில் மிக பயங்கரனும் தாமரைக்கண்ணனும் ரகுவம்சத்தாருக்கு பந்துவும் கருணாமூர்த்தியும் தயை நிறைந்தவனும் ஆகிய ஸ்ரீ ராமச்சந்திரனை சரணமடைகிறேன். சுக்ரீவமேத்ரம் பரமம் பவித்ரம் சீதாகளத்ரம் நவஹேம சூத்ரம் காருண்யபாத்ரம் சதபத்ரநேத்ரம் ஸ்ரீராமச்சந்திரம் சிரசா நமாமி. சுக்ரீவனுக்கு பந்துவாயும் பரம பரிசுத்தனாயும் சீதாபதியாயும் தங்க நூலிழைத்த புதிய வஸ்திரமுடையவனும் கருணாநிதியும் தாமரைக்கண்ணனும் ஆகிய ஸ்ரீராமனை சிரசினால் வணங்குகிறேன்.